வணக்கம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சுப்ரோ மினி ட்ரக் HD series வண்டி பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. 2019 மாடல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2024 அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டி உங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு வேணும்னா நீங்கள் சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா வண்டி கம்மியான ப்ரைஸ்க்கு நல்ல லேட்டஸ்ட் வண்டியே எடுத்துக்கலாம். வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. வண்டி எடுத்திங்கன்னா நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். வண்டிக்கு வெறும் ஆயில் சர்வீஸ் கூட நீங்கள் பண்ண வேணாம், எல்லாமே பண்ணி வச்சுருக்கு. வண்டியில் பாருங்கள், சீட் கவர் பாருங்கள், புது சீட் கவரு, ரெக்ஸின் இது போட்டிருக்கு, லெதர் இது, அது கீழே மேட்டு எல்லாமே பாருங்கள். வண்டி எடுத்திங்கன்னா நீங்கள் செலவே பண்ண வேணாம், அந்தளவுக்கு நம்ம எல்லாமே பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் லைனுக்கு ஓட்டுற அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். தொட்டி சைடு ஆங்கிள் பாருங்கள், அதுவும் குவாலிட்டியாகவே இருக்கும். சைடு ஆங்கிள் பாருங்கள், உங்களுக்கு புது சைடு ஆங்கிள் மாதிரியே இருக்கும். டயர் எல்லாமே டயரும் இருக்குது. இதில் இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாகவே இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் எதுவும் வேலை செய்ய வேணாம். உள்ள பிளாட்ஃபாரம் எல்லாமே பாருங்கள், அதுவும் எந்த வேலையும் செய்ய வேணாம். நீங்கள் லோ பட்ஜெட்டில் வண்டி ஒரு டாடா ஏஸ் மாதிரி வண்டி இல்லை சுப்ரோ வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா நம்மளுக்கு குவாலிட்டியான வண்டியை ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு எடுத்துக்கலாம். அதேமாதிரி இந்த வண்டிங்களுக்கு எல்லாம் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் அப்படியே ஓட்டலாம், அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி வேணும்னு கேட்டிங்கனாலும் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தாலும் லோனும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதேமாதிரி நீங்கள் கைப்பணமாக கொஞ்சம் கம்மியாக போட்டாவே போதும், நீங்கள் மீதி எல்லா வேலையும் நானே செஞ்சு கொடுத்துருவேன். இன்ஜின் கீர் பாக்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். நேரில் வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் கூட பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுக்கலாம். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் சொல்லுது. 19 மாடல் வண்டி சுப்ரோவை வந்து வெறும் 3,70,000 ரூபா சொல்லுது. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாது, இது நெகோஷியபிள் ப்ரைஸு. வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் கூட கொஞ்சம் கம்மி பண்ணி தரேன். வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பண்ணிக்கலாம்.